நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடியோ முழுவதுமே முக்கியமான கருத்துக்கள் நிரம்பி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம நாமக்கல் ஏரியாவில் மெயினான இடத்துல ஃப்ளாட்டு போடுறதுக்கு ஒரு ஐந்து ஏக்கர் ஐந்து ஏக்கர் நிலம் தயாராக இருக்குது. யாராவது ரியல் எஸ்டேட் நண்பர்கள் யாராவது இருந்தால் உடனே இந்த திரையில் காட்டுற காட்டியிருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அல்லது மாண்புமிகு புரோக்கர் ஐயா யாராவது இருந்தாலும் உடனே இந்த திரையில் காட்டியிருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள்.
நண்பர்களே, இந்த பதிவில் என்னோட பேசியிருக்கிற மதுரையை சேர்ந்த சேகர், வயது நாற்பத்தி ஒம்பது. அவருக்கு தூக்கமே வரல, அதாவது தூக்கமே எனக்கு வரமாட்டேங்குன்னு சொல்லிட்டு சொன்னார். அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பிரச்சனைகளையும் சொன்னார். அவருக்கு சொன்ன அறிவுரை தான் அவருக்கு சொன்ன அறிவுரை தான் இந்த பதிவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எந்த தெய்வமே வணங்கல, விட்டுருங்க, சுத்தமா விட்டுருங்க. இப்ப என்ன சொல்றேன், நீ தான் கடவுள், நீ தான் சிவன், உனக்குள்ள போ.
ஆ. ம், ம், ம்.
உனக்குள்ள போகும்போது நீ தான் கடவுளா இருப்ப, அவ்வளவுதான்.
ம், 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 ம்.
உண்மையில உன் கவனத்தை வந்து உண்மையிலேயே வெய்யி, நீ யார் நான் யாருன்னு பாத்துக்கிட்டே போ.
சரிங்க. ஆ. சரி, சரிங்க.
நம்ம ஃபர்ஸ்ட் தெரியுறது உடம்பு, அப்புறம் தெரிகிறது மனசு.
ஆ, ஆ. ம், ம்.
இந்த மனசு எங்கடா வருதுன்னு பார்த்தா உயிர்.
ஆ.
அந்த உயிர் எப்படி கண்ணுக்கு தெரியாத புள்ளி தான் உயிர். அந்த கண்ணுக்கு தெரியாத புள்ளி எங்க இருந்துடா வருதுன்னு பார்த்தாக்கா அது ஒரு புள்ளி, அது ஒரு பவர்ல இருந்து வெளியே வருது.
ம், ம். ம். ம், ம், ம்.
அது ஒரு பவர் இருந்து ஒரு பவர் வந்துருச்சு. அப்ப எல்லாம் என்னடான்னு பார்த்தா எல்லாம் ஒன்னாதான் இருக்குது.
ம். ஆமாய்யா.
அப்ப கடவுள்னா யார்? நீயே கடவுளா இருப்ப.
ஆ, ஆ.
கடைசியில பார்த்தா நீ மட்டும்தான் இருப்ப. நீயே சிவம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு பவர் தான். அந்த ஒரு பவர்ல இருந்தா இவ்வளவும் வருது எல்லாமே.
நீ நீங்க சொல்ற மாரி நீயே நான், நானே நீன்றதான்.
ஆமா ஆமா, அந்த அதுல இருந்து எல்லாம் வருது.
ஆ, ஆ.
அப்ப வந்து நீ என்ன செய்யணும், அந்த கடவுளை நீ இப்ப இருக்கிற அதான் அந்த அன்புனால அதுதான் அந்த கடவுளுங்கிற அந்த பவர்ல அது வேற எதுவும் இல்ல, சர்வம் shivamayam தான், நானே சிவம், அதுல அப்படியே நிலைச்சிருங்க, அவ்வளவுதான்.
ம், ம். ம், ம். ம், ம். ம், ம். ம். சிவன்னா இப்ப நம்ம எப்படி லிங்கத்தை இப்ப நினைக்கணுமா இல்ல அந்த உருவத்தை நினைக்கணுமா ஐயா அது?
அதெல்லாம் ஒண்ணு விட ஒரு ரவுண்டா வெளிச்சம் சிகப்பா இருக்கும். அந்த உயிரோட உயிர் அந்த பரமாத்மான்னு சொல்றது, அந்த ஜீவாத்மா அது பரமாத்மான்னு சொல்றது.
ஓகே, ஓகே. புரியுது, புரியுது. ஆ, புரியுது, புரியுது. ஓகே, ஓகே.
அந்த பரமாத்மாங்கிறது ரவுண்டா சிகப்பா ஒரு வெளிச்சம் தான் வருது.
இந்த வெளிச்சம் வெளிச்சம் வரும்.
உள்ள இருக்க புள்ளி கூட உங்களுக்கு தெரியுற சந்தை இருக்கு. ஆனா ஒரு பாயிண்ட் இருக்கும், பாயிண்ட் இல்லாம இருக்காது.
ஆ, ஆ. ஆ.
ஒரு புள்ளி, கண்ணுக்கு தெரியாத புள்ளி, அதுல இருந்து ஒரு சிகப்பா வெளிச்சம் வருது.
ம், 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 ம். ம்.
அதுதான் சிவன் சொல்றது.
ம்.
அப்ப அந்த அதுதான் நம்ம தியானம் பண்றோம். தியானமா அதுதான் நம்ம தான் அது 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 அப்படியே நினைச்சு அதுவா மாறிடும், சிவமா மாறிடும்.
ம், ம். ம், ம்.
இருக்குன்னு நம்புறோம். ஃபர்ஸ்ட் வந்து இருக்குன்னு நம்புறோம்.
ம், ம்.
ஆஹ் அது இருக்கு நம்புறோம், அதுவா மாறிடும், அவ்வளவுதான். நம்ம தான் சிவம். அப்படியே சும்மா இருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சுது. நம்ம அடைய வேண்டியது அது ஒண்ணுதான், வேற எதுவும் அடையறதுக்கு ஒண்ணும் இல்லை.
ம். சரி சரி சரி.
அதை அடைஞ்சிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலலாம் ஒன்றும் பெருசு கிடையாது, அதுக்கு மேல பவர் கிடையாது.
ம். ம்.
அதுதான் நிலையானது, என்னன்னைக்கு மாறாம என்னை நிலைச்சு என்னைக்கு மாறாம நிலைச்சிருக்கக்கூடிய ஒரே விஷயம் அது ஒண்ணுதான்.
ம். ம். ம்.
மீதி எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும், அதெல்லாம் பொய்.
ம். ம்.
இந்த உலகத்துல இருக்கிறதெல்லாம் பொய். அது கூட சொல்லியிருக்கேன். அதாவது இந்த இப்ப பாத்தீங்கன்னா காத்துக்கு உருவம் இல்லை, தண்ணிக்கும் உருவம் கிடையாது, நெருப்புக்கும் உருவம் கிடையாது.
ம். ம். உருவம் கிடையாது. ம்.
அப்ப வானத்துக்கும் ஆகாயம்னு சொல்லக்கூடிய அந்த விண் விண்ணுன்னு சொல்லுவாங்க,
ம். ம்.
வானம் வானம்னு சொல்லுவாங்க, அதுக்கும் உருவம் கிடையாது.
ம்.
அதே மாதிரி இப்ப இந்த மண் இருக்குல்ல, கடைசியா பாருங்க மண் இருக்கு, மண்ணுக்கும் உருவம் கிடையாது, ரவுண்டா இருக்கு.
மண்ணு. ஆ.
பூமி எப்படி இருக்கு, ரவுண்டா இருக்குல்ல.
ம். ம்.
அப்ப நீங்க மண் அள்ளி கொட்டினா குட்டானா இருக்கும். அப்புறம் இல்ல இல்ல உரு இப்ப விநாயகர் கூட செய்யறாங்க, விநாயகர் சிலையை செஞ்சு கரைச்சி விட்றாங்களா, அது மாதிரி.
ஆமா. களைச்சு விட்டா ஆ. ஆ.
அதே மாதிரி இப்ப ஒரு மண்ணை வச்சு ஒரு சட்டி செய்யலாம், அல்லது ஒரு உருவம் செய்யலாம், எப்படி வேணாலும் புடிச்சு வைக்கிற உருவத்துல வந்ததா இல்லையா?
ம். ம். ஆமா ஆமாங்க. எப்படி பிடிக்கிறோமோ அப்படி வரும்.
எந்த உருவத்துல வைக்கிறோமோ அந்த மண்ணை புடிச்சு வச்சிடறோம்.
ம்.
அதே மாதிரி இரும்பு பாத்தீங்கன்னா இரும்பு வெட்டி எடுக்கிறாங்க, அப்புறம் காய்ச்சி அதை பைக்கு காரு என்னென்ன செய்யறாங்க அதுல.
ஆமா. தட்டி. ம். எந்த வடிவம் வேணுமோ அந்த வடிவத்துக்கு.
அது மாதிரி இரும்பு வந்து இரும்பு வந்து ஒரு உருவம் இல்லை அதுக்கு, ஆனா என்னென்ன உருவங்களை மாத்துறாங்க.
ஆமா. நினைக்கிற உருவத்துக்கு மாத்திராங்க.
அதே மாதிரி மண்ணை வச்சுட்டு என்னென்ன உருவம் வேணாலும் செய்யலாம், களைச்சிட்டா திருப்பி அது உருவம் இல்லாம போயிடும்.
ம். ஆமா ஆமா. ம்.
அதே மாதிரி மண்ணுக்கு எதுக்கு சொல்ல, மண்ணுக்கும் உருவம் இல்லை.
ம். புரியுது புரியுது.
பஞ்சபூதங்களுக்கும் உருவம் உண்மையிலேயே உருவம் இல்லை,
நிலையான உருவம் கிடையாது.
உருவம் இல்ல, உருவம் மாதிரி தெரியுது, அப்படியே கிடக்குது, அவ்வளவுதான்.
ரைட்டு. ம். ம்.
இப்ப காத்துன்னா காத்து காத்த இப்ப காத்த புடிச்சு இப்ப சைக்கிள் டியூப்ல அடைக்கிறீங்க, டியூப்ல சைக்கிள் டியூப்ல இப்ப அடைச்சிடுறீங்க காத்த, அப்ப ரவுண்டா ஒரு உருவம் கிடைச்சிக்குது அதுக்கு.
ம். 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 ஆமா ஆமா ஆமா. ஆமா ஆமா.
இப்ப கடல்ல தண்ணியை கொண்டு வந்து ஒரு குடத்துல புடிச்சு வச்சுட்டீங்க, அந்த குடத்தோட வடிவத்தை எடுத்துக்குது.
ம். ஆமா ஆமாய்யா.
ஆஹ் இப்ப உருவம் மாதிரி தெரியுதுல்ல,
தெரியுது. ஆமா ஆமா.
அது மாதிரி அது மாதிரி எதுக்கும் உருவம் இல்ல, ஆனா நம்ம பார்த்து ஒரு உருவமா வச்சுக்கிறோம்.
மாதிரி. ம். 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 ஆ.
அதே மாதிரிதான் கடவுளுக்கும் உருவம் இல்ல, ஆனா நம்ம ஒரு உருவத்தை வச்சுக்கிறோம்.
ஆ.
இப்படி இருப்பாரு அப்படி இருப்பாரு, அவங்க சௌகரியத்துக்கு ஒரு உருவத்தை வச்சுக்கிட்டு இதை கடவுள் நினைச்சிட்டு இருக்கோம்.
கற்பனை வடிவத்துல.
ஆமா, ஆனா இருக்கிறது ஒரு கண்ணுக்கு தெரியாத புள்ளியா இருந்து ஒரு சிகப்பா வெளிச்சம் வருது, அதான் கடவுள்.
ம். ம்.
அதுக்கு உருவம்னு சொல்ல முடியாது, அது புள்ளியா இருக்காரு, கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளியா இல்ல சிகப்பா ஒரு வெளிச்சம் தான் இருக்குது தவிர வேற எதுவும் நம்ம வந்து ஒரு உருவமா வச்சுக்க முடியாது.
ம். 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 ஆ. ஆ.
உருவமே இல்ல, லிங்கமாவோ வேற எந்த உருவமாவும் வச்சுக்க கூடாது.
சரி சரி சரிங்க.
இருக்கிறாரு நம்பிக்கை மட்டும் வச்சுங்க, இருக்கிறாரு அந்த ஆஹ் இருக்கிறாரு, நம்ம தான், அது ரெண்டும் ஒண்ணுதான் நீங்க நினைக்கணும்.
புரியுது புரியுது.
அப்பதான் வந்து அந்த பவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும், மகிமை மகிமை பவர் கிடைக்கும்.
ஓ. ம். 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 ஓகே. ஆ.
அப்படி இல்லாம நான் இங்க இருக்கிறேன் அவரை நான் நினைக்கிறேன்னா நினைக்க நினைக்க முடியாது. ஏன் நினைக்க முடியாதுன்னா, ஏன் நினைக்க முடியாம தடையாகுதுன்னா, அந்த மாயான்னு ஒரு பவர் இருக்கு.
ம். ம். ம்.
எப்படி கடவுள் ஒரு பவர் இருக்கோ அதே மாதிரி மாயா மாயான்னு சொல்லி ஒரு பவர், அந்த பவர் வந்து உங்களை நினைக்க விடவே விடாது.
ம். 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 ஓ
அப்ப அதை நினைக்கணும்னா அதுக்கு என்ன டெக்னிக்னா, நான் தான் சிவம்னு நினைக்கும் போது ஈஸியா நினைச்சிடலாம். அந்த சிவனும் நம்மளும் ஒண்ணுதான், நான் தான் சிவங்கும் போது டக்குன்னு நினைக்கலாம், டக்குன்னு அவரா மாறிடலாம், ஜெயிச்சிடலாம். ஆனா அவர் இங்க வேற, அவரு வேற, நான் வேற, அவரை பிடிக்க போறேன், அவர் நினைக்க போறேன்னு சொன்னா அந்த மாயா தடுத்துரும், நினைக்கிறதுக்கு விடாது. ஏன்னா நினைச்சாக்கா நீ அங்க ஓடிடுவ, அதனால உன்னை விடாது. ஏன்னா அப்ப வந்து உனக்கு பவர் கிடைச்சிரும், சந்தோஷமா மாறிடுவ, திருப்தி ஆயிடுவ, எல்லாமே ஜெயிச்சிருவ, எல்லாம் ஜெயிச்சிருவ, மாயாவையும் ஜெயிச்சிருவ. என்னது மாயாவையும் நீ ஜெயிச்சிருவ. அதனால அந்த மாயா நினைக்கிறதுக்கு விடவே விடாது. பல தடைகள், பல பல்வேறு விதமான தடைகளை கொண்டு வந்து நிறுத்திவிடும். அதனால அதுக்கு ஒரே ஒரு டெக்னிக், நான் தான் சிவம், ரெண்டு ஒண்ணுதான், நானே நீ, நீயே நான்ட்டு நம்ம தான் அந்த சிவம்னு நீங்க நினைக்கும் போதுதான் ரெண்டு ஒண்ணுதான், நான் தான் சிவன் நினைக்கும் போது மட்டும்தான் டக்குன்னு நினைக்க முடியும், அதோட ஒன்னாயிடுவீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த மாயா வந்து உங்களை தடை பண்ணிரும். அது எந்த ரூட்லயா வரும், ஏதோ ரூட்ல வந்து உங்களை தடை பண்ணி நினைக்க முடியாம தொடர்பு கொள்ள முடியாம நிறுத்திவிடும். அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஞானம். ஞானம்னா என்னன்னாக்கா நம்ம தான் சிவம்னு, சிவம்ங்கிற அந்த பாயிண்ட் தான் ஞானம். அந்த ஞானத்தை வந்து அப்ளை பண்ணும் போதுதான் உங்களுக்கு தியானமே வரும். அதை ஏன்னா நீங்க கண்டிப்பா நீங்க தொடர்ந்து தியானம் பண்ணணும்.
சரி சரிங்க.
அந்த சிவம்ங்கிறது நம்ம கூடவே இருக்குன்னு சொல்லி நினைச்சுக்கணும் எப்பயுமே. அப்ப வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புலாம் கிடைக்கும். அதே மாதிரி காலை எழுந்த உடனே பத்து நிமிஷம் அரை மணி நேரம் முழுமையா தியானம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா முழுமையா தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணிட்டு சிவன் வந்து நம்ம தலை உச்சி தலை பக்கத்திலே இருக்கிறாரு, பக்கத்திலே இருக்கிறாரு அல்லது தலை உச்சியில இருக்கிறாரு நினைச்சிட்டு தூங்கிருங்க, அவ்வளவுதான்.
தியானங்கிறது கண்ணை மூடிட்டு உட்காந்து நினைச்சாலே போதுங்களா ஐயா?
இப்ப நான் சொல்றதான் கேட்டுட்டாங்களா, அப்புறம் புதுசா ஒரு கேள்வி கேக்குறீங்க. ஒரு கேள்வி கேட்டீங்க, அதே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப தலை உச்சியில இருக்காரு நினைச்சிட்டு அப்படி தூங்கிருங்க. இப்ப இப்ப ஒரு வீடியோல இப்பதான் இன்னைக்குதான் சொன்னேன், இன்னைக்குதான் அந்த வீடியோ வந்திருக்கு, அதுல தெளிவா சொல்லிருக்கேன் எப்படிங்கறதெல்லாம். இப்ப உங்களுக்கு ஏதாவது இதான் சொல்றேன். நைட்டு வந்து அது மாதிரி நினைச்சிட்டு தூங்கிறீங்களா, அப்ப வந்து நல்லா தூக்கம் வரும். தியானம் பண்ணிட்டு அவர் பக்கத்துல இருக்காரு நினைச்சிட்டு தூங்கும் போது நல்லா தூக்கம் வரும். தூங்கி தூங்கி வந்து திடீர்னு முழி முழிப்பு வரும். எப்ப முழிச்சாலும் சரி, எப்ப ஒரு முழிச்சுக்கிறீங்களோ உடனே யூரின் போங்க, ஒண்ணுக்கு விட்டுட்டு உடனே ஒரு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு திருப்பி என்ன பண்றீங்க, டக்குன்னு அப்படியே திரும்பவும் அப்படியே தலை உச்சியில இருக்காரு நினைச்சிட்டு அப்படியே தியானம் பண்ணுங்க. முயற்சி பண்ண சொல்றேன். உங்களால ஒருவேளை முடியாம போட்டிருக்கலாம், முயற்சி பண்ணி தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, இப்பதான் வேலை வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டீங்களா, நீங்க பொழுது கூட திருப்பி திருப்பி கொஞ்சம் தூங்குங்க, முயற்சி பண்ணுங்க, தூங்குங்க, அதே கண்டினியூவா பண்ணிக்கிட்டே இருங்க, தொடர்ந்து பண்ணுங்க.
பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
நான் சொல்றது நல்லா ஞாபகம் வச்சு தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பண்ணாவே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும்.
புரியுது. இதே வேலையா இருக்கலாம் அப்படிங்கறதான்.
இல்ல, ஒரு நீங்க சொல்ற ப்ராப்ளத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணாவே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்படியே அப்படியே அந்த அனுபவத்தை வச்சு இப்ப படிப்படியா முன்னேறிட்டே நீங்க போக வேண்டியதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதை கண்டினியூஸா ஒரு ரெண்டு மாசத்துக்கு தொடர்ந்து பண்ணுங்க. வேலையே இல்லைங்கிறீங்களே, தொடர்ந்து பண்ணிட்டே இருங்க.
ஆமா ஆமாய்யா.
ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதுல போயிட்டு செய்யுங்க.
ம். சரி சரிங்க.
அது வரைக்கும் இந்த முயற்சி தொடர்ந்து பண்ணுங்க, கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
கண்டிப்பா
உங்க பிரச்சனை எல்லாம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆனா வந்து அடிப்படை ஞானம் என்னன்னா நம்ம தான் சிவங்கிற அந்த நாலேஜ், அதுதான் டோட்டல்.
ம். புரியுது புரியுதுங்க. ஆ
ஒரு தெளிவான நாலேஜ் எதுன்னா அதுதான் நூத்து நூறு தெளிவு. அதுதான் நம்ம தான் சிவம், அவ்வளவுதான்.
ஆ ஓ ஓ ஆ ஆ ஆ.
நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு.
சரி சரி சரிங்க.
இப்ப உங்ககிட்டயே வந்து சுகம் இருக்கு, இருங்க இருங்க, உங்ககிட்டயே சுகம் இருக்கு, அமைதி இருக்கு, பவர் இருக்கு, சிவம் இருக்கு, நீதான் சிவம், எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்கு. ஆ ஆ. சொல்லுங்க. ம் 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 ம்
எல்லா இப்போ காசு பணம் எல்லாமே இருக்கு. நமக்கு எதுவுமே வேண்டாம்.
ம் ம்
எல்லா வெற்றியும் நான் அடைஞ்சிட்டேன், சிவனையும் அடைஞ்சிட்டேன், சிவனையும் நான் தான்.
ம் ம் ம்
அதனால வந்து நான் அடையறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே நான் அடைஞ்சிட்டேன், அடைய வேண்டியது அத்தனையும் நான் அடைஞ்சிட்டேன், இனிமே அடையறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான்.
ம் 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 ஆ.
இதான் நாலேஜ். இதை மட்டும் நீங்க தெளிவா உறுதியா இருக்கணும். இதுல இதுல உறுதியா இருக்கும்போது எல்லா சகாலமும் வெற்றி தான்.
புரியுது புரியுதுங்க. கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே ஓகேங்க.
இப்ப தியானம் பண்ணுங்க, இதே வச்சு இதை வந்து நீங்க அப்ப இப்படி தெளிவா இருக்கும்போது, இதுல உறுதியா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தியானம் வரும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தூக்கம் வரும், ஆட்டோமேட்டிக்கா வேலை வாய்ப்பு வரும், பணம் காசு வரும், எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம். கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இந்த இதுதாங்க அடிப்படை. இதுதான் நீங்க அப்ளை பண்ணணும். இந்த ஞானம் சுருக்கமா ஞானங்கிறது நீங்க தான் சிவம், கடவுளே நீங்க தான். அதுதான் வந்து நூத்தி நூறு தெளிவு.
புரியுது புரியுதுங்க.
அதுதான் வந்து நூத்தி நூறு தெளிவு.
புரியுது புரியுதுங்க. புரியுதுங்க.
இதை வந்து நீங்க தொடர்ந்து அப்ளை பண்ணுங்க, மறந்துடாதீங்க. அதே மாதிரி எப்பவுமே தியானம் பண்ணலன்னு வச்சுங்க, இப்ப தியானம் பண்ணல, தூங்கல, தூ தூங்கல, தியானம் பண்ணலைங்க, ஆனா ஒரு வேலை செய்றீங்க, ஏதோ ஒரு வேலை செய்றீங்க, உங்களுக்கு வேலை இருக்கும்ல, எந்த வேலை செஞ்சாலும் சிவன் நம்ம பக்கத்துல இருக்கிறாரு,
கண்டிப்பா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓ ஓ. புரியுது புரியுது புரியுது.
நம்ம முதுகு தண்டு முதுகு தண்டுல இருக்கிறாரு, அல்லது தலை உச்சியில இருக்கிறாரு, எங்கேயோ வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ.
உங்களுக்கு எப்ப எங்க தோணுதோ அங்க நினைச்சுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அல்லது பக்கத்துல இருக்கிறாரு, பக்கத்துல ரைட் சைடு ரைட் சைடு பக்கத்துல நம்ம பக்கத்துல இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு எல்லா வேலையும் செய்யுங்க, மறக்காம எல்லா வேலையும் செய்யுங்க.
கண்டிப்பா. ஆ ஆ ஆ ஆ ஆ. கண்டிப்பா. ஆ. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இதுதான் இது வந்து விழிப்புணர்வு.
ஆ ஆ. பண் கண்டிப்பா. ஆ ஆ.
முழிச்சுக்கிட்டு இருக்கிறது விழிப்புணர்வு இல்ல. முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது விழிச்சுக்கிட்டு இருக்கும் போது சிவன் பக்கத்துல இருக்காரு நினைச்சிட்டு ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க.
ஆ அதான்.
பொறுமையா பொறுமையா படபடப்பு இல்லாம பொறுமையா நிதானமா ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க. ஒன்னும் அவசரம் இல்ல, எல்லாரும் பாத்துக்குவாரு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நம்பிக்கை, அதான் அதான் நம்பிக்கை.
ம் ம்.
எல்லாரும் பாத்துக்குவாருன்னு நம்பிக்கை வச்சுட்டோம், அதுதான் நம்ம நம்பிக்கை.
கண்டிப்பா. ஆ ஆ.
அப்ப அந்த மாதிரி நினைச்சிட்டு நீங்க பாட்டுக்கு வேலை செய்யுங்க.
கண்டிப்பா ஐயா.
ம் நீங்க சொன்னீங்கல்ல இப்ப கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் விட்டுருங்க.
கண்டிப்பா. ஆ.
கடவுள் நம்பிக்கைன்னு என்ன? போய் கோயில் கோயிலா அலையிறது, ஒவ்வொரு கோயிலா ஒவ்வொரு ஒரு நூறு தெய்வங்கள் இருக்கும், அந்த தெய்வத்தெல்லாம் போய் போய் பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு கோயிலா போறது, இதுதான் கடவுள் நம்பிக்கை.
அதான் அதான். ம். அதான். ம் ம்.
அது உங்களுக்கு வேண்டாம்.
கண்டிப்பா. ஆ.
ஆஹ் ஆஹ் இப்ப நீங்க கடவுள் அந்த பவர், ஹையஸ்ட் பவர், அது அதோட நீங்க அதான் பெருசு.
புரியுது புரியுது. ஆ. ம் ம்.
அதுக்கு சிவனுக்கு மேல பெருசு கிடையாது.
ஆ.
அதான் இருக்கிறதுல ஒண்ணுதான் பெருசு.
கண்டி ஆ ஆ ஆ.
ரெண்டாவது பவர் வந்து மாயாவுக்கு இருக்கு. கடவுளை விட கொஞ்சம் பவர் கம்மி, அதான் மாயா.
ம் ம் ம். மாயா. ஆ.
அது நமக்கு வந்து கவலை, பிரச்சனை. இப்ப உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்றீங்களா, அதான் அந்த மாயாவோட பாதிப்பு தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்திருக்கு.
ம். ஆ. ம்.
அது எப்படி வருதுன்னாக்கா ஒரு காரணம் இல்லாம வராது.
ஓ ஓ ஓ, ஆ. ம் ம் ம்.
ஒரு பிரச்சனைனா அது காரணம் இல்லாம வராது. ஏதோ ஒரு முன் ஜென்மத்துல இருந்த ஒரு காரணம் அந்த உயிர்ல பதிவாயிருக்கும்.
ம் ம்.
அந்த அந்த காரணத்தை வச்சு அந்த பிரச்சனை வந்திருக்கு.
ம் ம் ம்.
அந்த வாழ்க்கையில உங்க வாழ்க்கை இப்படி இருக்கு. குழந்தைங்க இல்ல, மனைவி இல்ல, வேலை வாய்ப்பும் குறைஞ்சிருச்சு, பணம் காசும் குறைஞ்சிருச்சுட்டு இப்ப கொஞ்சம் ஒண்ணுமே செய்ய முடியாத கட்டத்துல எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க.
ஆ, ம். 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 ம் ம்.
உங்களுக்கு இப்ப நான் வந்து இந்த போன் பேசுறதுக்கு முன்னாடி நீங்க தெரியாது, ஆனா நீங்க பேசுனதுக்கு அப்புறம் நான் வந்து என்ன பேசுறேன்னு எனக்கே தெரியல, பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ.
சரிங்களா? எனக்கு வந்து தோணுச்சு, நான் கரெக்டா தான் சொல்லியிருக்கேன் இப்ப.
கண்டிப்பா. ஆ.
ஆஹ் அதனால நீங்க அப்படியே இதை ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
கண்டிப்பா படிப்படியா மாறிடும்.
சரி சரிங்க ஐயா.
தொடர்ந்து நான் இப்ப சொன்னதை நல்லா கவனமா கேட்டுக்குங்க. வாட்ஸ்அப் வேணா வாட்ஸ்அப்ல போட்டு விடுறேன், பாத்துங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க.
கண்டிப்பா ஐயா.
இதே சொன்னதை தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா மாறும்.
ஆ. கண்டிப்பா. ஆ.
ஒரே ஒரு டெக்னிக் தான், நீங்க ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா நீங்க செய்ய வேண்டிய முயற்சி நைட்டு வந்து தியானம் பண்ணணும்.
ஆ ஆ.
கண்டிப்பா டெய்லி நைட்டு தியானம் பண்ணுங்க. பண்ணிட்டு பண்ணிட்டு தூங்குங்க.
ஆ.
உங்க பக்கத்துலயே இருக்க நினைச்சு தூங்கிருங்க.
ஆ. கண்டிப்பா.
தூங்க முயற்சி பண்ணுங்க. தூக்கம் வரலன்னு சொல்லக்கூடாது, தூங்க முயற்சி பண்ணுங்க.
புரியுது புரியுது.
சும்மா இருங்க, தூங்குங்க, அவ்வளவுதான். படுத்துக்குங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
படுத்துட்டு சிவன் பக்கத்துலயே இருக்கான்னு நினைச்சுங்க, அப்படியே தூக்கம் வரும்.
சரி சரி. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதே மாதிரி கண்ணு முழு நல்லா கண்ணு முழிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சு நாங்க உங்களுக்கு ப்ரேயர் பண்றோம் தூங்குற மாதிரி, ஓகேவா?
ம். ம். கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ப்ரேயர் பண்றோம், உங்களுக்கு தூக்கம் கண்டிப்பா வரும். நம்புங்க, தூக்கம் வரும் நம்புங்க. தூக்கம் வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க, தூக்கம் வரல வரல தூக்கம் வராது அப்படி நினைச்சுக்கிறத விட்டு அதை முதல்ல விட்டுருங்க, அந்த சிந்தனையை விட்டுருங்க.
ஆ ஆ. ஆ. கண்டிப்பா. ஆ ஆ.
ஆமா வரும் வரும், நம்பிக்கை வைங்க.
சரி சரி சரிங்க.
அவர் பாத்துக்குவாரு, எல்லாமே அவர் பாத்துக்குவாரு, நம்பிக்கை வைங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆ.
ஆஹ் இந்த வராது வராதுங்கிற சிந்தனையெல்லாம் விட்டுருங்க. இனிமே எல்லாம் நன்மைக்கே, நன்மை நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. ம் ம் ம்.
ஏன்னா நம்ம வந்து இப்ப சிவன் மேல அன்பு வச்சுட்டோம், அவரோட ஒன்னா இணைஞ்சிட்டோம்.
ஆ. கண்டிப்பா. கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆ.
இப்ப நமக்கு நடக்கிறது எல்லாம் நன்மையா தான் இருக்கும்.
ம் ம் ம்.
தூங்குனாலும் நல்ல நல்லதுதான், தூங்காட்டியும் நல்லதுதான், எல்லாமே நன்மைக்கே.
கண்டிப்பா. ம் ம்.
உம் அதையும் உறுதியா இருங்க, எல்லாம் நன்மைக்கேன்னு நினைங்க.
அதான் அதான். ஆ. கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
எது நடந்தாலும் நன்மை, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நன்மைக்கு தான், இனிமேலும் நன்மையாவே நடக்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கை வைங்க.
ம் ம் ம். சரி சரி சரிங்க.
அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்றோம்.
கண்டிப்பா. ஆமா ஆமாங்க.
உம் நம்பிக்கை தானே வாழ்க்கைங்கிற. அப்ப நம்பிக்கை வைங்க,
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
உறுதியா அந்த நம்பிக்கையில உறுதியா இருங்க, சொல்லி உறுதியா இருங்க, அவ்வளவுதான்.
ம். கண்டிப்பாங்க. சரி சரி சரிங்க.
ஆஹ் அது மாதிரி முயற்சி பண்ணுங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாங்க.
வேலை வாய்ப்பு இல்லைன்னு கவலைப்படாதீங்க, அதுவும் நன்மைக்கு தான்.
சரி சரி சரிங்க.
அப்ப ஒரு பத்து நாளைக்கு நீங்க வேலைக்கு போகாம இருந்தா அது பத்து நாளைக்கு இப்ப நான் சொன்னது நல்லா சின்சியரா ரொம்ப ரொம்ப சின்சியரா முயற்சி பண்ணலாம்ல, முழு முயற்சி எடுத்துக்கலாம்ல, அதுல அந்த இதுல கவனம் செலுத்தலாம்ல.
கண்டிப்பா. முயற்சி பண்ணலாம். ஆமா ஆமா ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா
வே- வேலைக்கு போனா கூட நீங்க அந்த மாதிரி முழுமையா பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம் ம்
நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி எனக்கு காலையில ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க, பிள்ளைங்களை படிக்க இப்ப வேலை செய்யணும், அதை பண்ணு இதை பண்ணு, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கூட்டணும், திருப்பி வேலைக்கு போகணும், நைட்டு ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வர்றேங்க, என்னால ஒண்ணுமே முடியலைங்க அப்படின்னாரு.
ம் ம்
சரிங்கப்பா பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
நைட்டு ஒன்பது மணிக்கு நீ பத்து மணிக்கு ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு தூங்கு, அஹ் கண்ணு முழிச்சுன்னு திருப்பி தியானம் பண்ணு, இதை மட்டும் செய்யி, தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இரு ஒரு மாசத்துக்கு கண்டிப்பா ஒரு உங்க வாழ்க்கை மாற்றம் மாற்றம் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு கால் மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் கரெக்டா பேசியிருக்கேன்.
ம் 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 சரி சரி சரிங்க.
ஆஹ் அதை கூட உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்.
சரி சரி.
அப்படிங்கும்போது அப்படிங்கும்போது அவங்க வந்து அப்ப எத்தனை மணி நேரம், நான் நான் மூணு மூணு பிளஸ் பதினஞ்சு பதினாறு மணி நேரம் அவங்க சு- சுத்திக்கிட்டே இருக்காங்க.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ
இந்த யூடியூப்ல இந்த இதை உங்க வாய்ஸை கேட்கறது கூட வீடியோ வீடியோ பார்க்க கூட டைம் இல்லைங்கிறார்.
ஆ
வீடியோ பார்க்க கூட டைம் இல்லை அப்படிங்கிறாரு.
ஓ ஓ ஆ ஆ ஆ.
எப்படி பஸ்ல பஸ்ல போகும்போது வண்டியில போகும்போது கேட்டுட்டே போறோம் ஒரு அரை மணி நேரம், மற்றபடி எனக்கு நேரமே இல்லை, அந்த யூடியூப் கேட்கறதுக்கு வாய்ஸ் கேட்கறதுக்கு நேரமே இல்லை அப்படிங்கிறாரு.
ஆமா ஆ ம், ஆ ஆ அதான்
அப்படி இருக்கிறாங்க, புரியுதா? அப்படி அது அப்படி என்ன பண்ண முடியும்?
அதான் அதான் அதான்.
ஆனா உங்களுக்கு வந்து ஃப்ரீயா இருக்கீங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆ ஆ சரி சரி சரிங்க.
இது எப்படிங்கறது நல்லா திருப்பி திருப்பி நல்லா தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. அப்ப வந்து இப்ப ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டா மாறிடுவீங்க, பயிற்சி கிடைக்கும்.
ஆ கண்டிப்பா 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 ஐயா கண்டிப்பா
உம் நல்ல இப்ப இந்த தியானம் தியானம் பண்றது எப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பர்ட்டா நிபுணரா ஆயிடுவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க
ஓகேவா? நல்லா பயன்படுத்திங்க, இருக்கிற வாய்ப்பு இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க கண்டி கண்டிப்பா ஐயா கண்டிப்பா ஐயா.
ரொம்ப ரொம்ப பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கங்க. ஆஹ் இப்ப சொல்லுங்க, ஏதோ சந்தேகம் கேட்டீங்க, குறுக்கு குறுக்க பேசுனீங்களே, இப்ப சொல்லுங்க என்னான்ட்டு.
நான் எதுவும் பேசலைங்க, நீங்க சொன்னதை கேட்டுட்டேன், அதுக்கு மேல நான் செய்யணும் ஐயா, அவ்வளவுதான்.
ஓகே, நீங்க வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, நான் உடனே அனுப்புறேன்.
ஆ
அதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாம் மாறும். உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்க எல்லாமே மாறும், மாற்றம்.
ஆ கண் ரொம்ப நன்றி நன்றி ஐயா நன்றி ஐயா.
ஓகேவா? Thank you.
Ah thank you thank you sir. திரும்ப நான் Phone பண்ணலாங்க ஐயா?
Ah thank you. ஆ நல்லா முயற்சி பண்ணுங்க, ரெண்டு மூணு நாளைக்கு முயற்சி பண்ணுங்க.
திரும்ப ஆ முடிச்சிட்டு ஆ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களை சொல்லு.
ஆ ஆ வாட்ஸ்அப் போடுங்க, முயற்சி பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே.
நன்றி ஐயா நன்றி நன்றி ஐயா.
Ah thank you thank you thank you thank you.
ஆ.
அன்புள்ள நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஒரே ஒரு லைக்கு. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் நண்பர்களே அப்புறம் நண்பர்களே ஒரு முக்கியமான விஷயம். இந்த திரையில் காட்டியிருக்கேன் பாருங்க, ஒரு ஃபோட்டோ காட்டியிருக்கேன். இப்போ வந்து நம்ம அன்னதானம் செய்கிறதுனால அன்னதானம் செய்கிறதுனால எந்த புண்ணியமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம கர்ம வினையும் கர்ம வினையும் தீரவே தீராது அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறார். இந்த படத்தில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அவர் தான். அவர் வள்ளலாரை பற்றி தான் சொல்கிறாரு. வள்ளலாரை பற்றி நிறைய வீடியோ போட்டுட்ருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எந்த புண்ணியமும் இல்லை, எந்த கர்ம வினையும் தீராது அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறார். நீங்களும் கேளுங்க. அதாவது நண்பர்களே, ஞானத்தை உண்மையான உண்மையான ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு சிவனை நினைவு செஞ்சால் மட்டும்தான், அவரோட அவர் அவரோட அவர் நினைக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு கர்ம வினை தீரும். அதுதான் மிகப்பெரிய புண்ணியம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஒரு கஷ்டத்தில் கவலையில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக மாற்றணும், ஒரு தோல்வி அடையிறவங்கள வெற்றி அடைய வைக்கணும், வெற்றி அடையிறதுக்கு ஒரு வழி சொல்லணும், ஐடியா சொல்லணும். அதுதான் அது வெற்றி அடைய வைக்கணும். அதுதான் உண்மையான ஒரு புண்ணியம், மிகப்பெரிய புண்ணியம். அன்புள்ள நண்பர்களே, அதைத்தான் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். அதாவது சிவன் வந்து தெய்வமாகிய தெய்வமாகிய சிவன் வந்து என் மூலமாக செய்துக்கிட்டு இருக்கார். நான் ஒரு கருவி தான், புரிஞ்சுக்குங்க. அதனால் நண்பர்களே, இந்த அருமையான சேவை சிறப்பாக நடைபெறதுக்கு நடைபெறுவதற்காக ஏதாவது நீங்கள் காணிக்கை செலுத்த விரும்புனா செலுத்தலாம், சரிங்களா? அதுக்கு நான் ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், திரையில் பாருங்கள், ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸில் கூட கொடுத்துருக்கேன், கமெண்டில் கூட இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் கொடுக்கும்போது ஒரு நூறுரூவா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நூறுரூவா நீங்கள் கொடுக்குறீங்க, சந்தோஷமாக கொடுங்க. அதே மாதிரி எதையும் எதிர்பார்க்காம கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களே, இங்கே சிவன் இருக்கிறார், சரிங்களா? நீங்கள் வந்து நீங்கள் சிவன்கிட்ட வேண்டிக்கிட்டு, சிவன்கிட்ட சிவன்கிட்ட உங்கள் விருப்பத்தை சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த விருப்பம் நிறைவேறினதுக்கு அப்புறம் கூட நீங்கள் அதை செலுத்தலாம், சரிங்களா? Thank you, நன்றி நண்பர்களே. இது பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான பதிவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.